ஒரு குருவினுடைய அவசியம் என்ன? குரு நமக்கு தேவையா? குருவினுடைய அவசியம் என்ன என்று ஒரு மனிதர் ஒரு குருவிடமே வந்து கேட்டாராம். சுவாமி, ஒரு குருவினுடைய அவசியம் என்ன என்பதை எங்களுக்கு உணர்த்துங்கள். உடனே இந்த குருவானவர் அவரிடம் இருந்த ஒரு வைரக்கல்லை எடுத்து கொடுத்தார். யாரோ கொண்டு வந்து கொடுத்திருந்தார்கள். அப்பொழுது இந்த கேள்வி கேட்ட சமயத்தில் அந்த குருவினுடைய கையில் ஒரு வைரக்கல் இருந்தது. உடனே அதை கொடுத்து அந்த கேள்வி கேட்டவரிடம் சொன்னாராம், இதை எடுத்துக்கொண்டு போய் இதனுடைய விலை